ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கூறினார். அதை கனிமொழி வரவேற்றார்.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் கூப்பிட்டு ஏடிஎம்கே வரணும்னு சொல்லியிருக்காங்க.
முதல் முறையாக அவர்கள் தமிழ்நாட்டின் நலன் கருதி கூட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்திலே பங்கேற்றுக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இணைந்து இதற்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அப்படி அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஒருமித்த குரலிலே நம்முடைய உரிமைகளுக்காக போராடுவது என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க.
மேடம், சொல்லிட்டு கவர்னர் சொல்லியிருக்காரு. மூன்றாவதாக தென்னிந்திய மொழியால்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வேண்டாம் என்று சொல்கிறோம். தமிழ்நாட்டிலே பிஜேபி தவிர்த்து எல்லா கட்சிகளும் என் புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை, அவசியமில்லை, அதிலே சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் மும்மொழி கொள்கை போன்ற விஷயங்களை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க, இப்போதைக்கு அது இல்லை என்று சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, இப்போ எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் நான் சொல்றேன். இப்ப முதலமைச்சர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, முப்பத்தொன்பது பிரதிநிதிகள் தமிழ்நாட்டில இருந்து இன்னைக்கு மக்களவையிலே இருக்கிறோம், அது குறைக்கப்படாது என்று சொல்ல வருகிறாரா? இல்லை என்றால் மற்ற மாநிலங்களுக்கு ஏற்றப்படும், அதிகரிக்கப்படும் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டுக்கு இதே எண்கள் இருந்தாலும் யூபி, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களுக்கு அது அதிகரிக்கப்படுமா? அது நிச்சயமாக தமிழ்நாட்டை தென் மாநிலங்களை பாதிக்கும்.